வணக்கம். விரட்டி அடிக்கப்பட்ட காளியம்மாள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விரட்டி அடிக்கப்பட்ட காளியம்மாள். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி பல்வேறு கட்சிகளுடன் பேரம் பேசி வருவதாக கூறப்படுகிறது. இறுதியாக அவர் திமுகவில் இணைய முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் பேரம் பேசியதாக கூறப்படுகிறது. அதில் பூம்புகார் சட்டசபை தொகுதி வருகிற தேர்தலில் ஒதுக்க வேண்டும், அல்லது ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்பட வேண்டும், அல்லது திமுக துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக தன்னை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். இந்த கோரிக்கை திமுகவின் தலைமைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் திமுக தலைமை கண்டுகொண்டதாக தெரியவில்லை என்று கூறப்படுகிறது. எல்லாமே செவி வழி செய்தி தான், வதந்தி தான். காளியம்மாளை பற்றி எந்த ஒரு உண்மையான தகவல் எதுவுமே தெரியலை. நேற்றைய தினம் வரை திமுக வட்டாரத்தில் காளியம்மாள் துணை பொதுச் செயலாளர் பதவி அவங்களுக்கு வழங்கப்படுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ துணை பொதுச் செயலாளர் பதவி ஏற்கனவே கட்சியில் இருக்க சீனியர்களுக்கே கொடுக்கல, கட்சியில் வந்த உடனே தலைவர் கொடுப்பாரா, அது உண்மை கிடையாது அப்படின்றாங்க. அதனால் மு.க. ஸ்டாலின் காளியம்மாளை கைவிட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கதா சொல்கிறாங்க. அதனால் காளியம்மாள் திமுகவுக்கு வந்தாலும் சரி வராட்டினாலும் சரி, அவங்க வேறு எந்த கட்சியில் போனாலும் சரி, அவங்களுக்கு இந்த எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி, வந்த உடனே துணை பொதுச் செயலாளர் பதவி இதெல்லாம் வழங்கப்பட முடியாது அப்படின்னு மு.க. ஸ்டாலின் சொல்லிட்டதா சொல்கிறாங்க. அதனால் காளியம்மாள் திமுகவில் இணைவதற்கு வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. இப்போ வேறு எந்த கட்சிக்கு போகிறாங்க அப்படின்றது இது வரைக்கும் எந்த தகவலும் தெரியல. நேற்று வரைக்கும் திமுகவில் துணை பொதுச் செயலாளர், இப்போ 5 துணை பொதுச் செயலாளரை 10 துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட போகிறதா சொன்னாங்க. அதில் ஒன்று காளியம்மாள் நியமிக்கப்படலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ காளியம்மாளுக்கு எம்எல்ஏ பதவியோ எம்பி பதவியோ துணை பொதுச் செயலாளர் பதவியோ எதுவுமே திமுக சார்பில் வழங்கப்பட மாட்டாது. கட்சிக்கு வந்தால் சேர்த்துக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்கதா சொல்கிறாங்க. அந்த உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெற உள்ளது, அப்போ வேணால் காளியம்மாளுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கலாம் என்று திமுக தரப்பில் கூறப்பட்டதாக கூறப்படுகிறது. எல்லாமே செவிவழி செய்தியாக தான் இருக்குது. காளியம்மாளை பற்றி எந்த ஒரு உண்மையான தகவல் எதுவுமே தெரியல. காளியம்மாள் என்ன மனநிலையில் இருக்காங்கிறதும் தெரியல. மே மாதம் இறுதிக்குள் தன்னுடைய முடிவை அறிவிப்பேன்னு சொன்னாங்க. இப்போ ஜூன் பிறந்தும் கூட என்ன தன்னுடைய முடிவை அறிவிக்காமல் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று.